நடிகை Radhikaவுடைய மகள் ரயான் அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் வந்துட்டு அவங்களுடைய மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பை வந்து சொன்னாங்க. நாங்கள் டேட் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளேயே அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் ஆனால் Radhika அவர்கள் வந்து ஒரே ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்களாம். அதாவது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே you can go அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து ரயான் மிதுன் வந்து சொல்லியிருந்தாங்களாம், என்னம்மா இப்படிலாம் வந்து பேசுகிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு லவ்வை பற்றி தெரியல அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் கல்யாணம் ஆகி ஒன் இயர் முடிஞ்ச முடியறதுக்குள்ளே அப்பா அம்மா என்னால் முடியலம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எங்கள் அம்மா ஒரு சின்ன ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு ரெண்டு செடி அப்படின்னு வந்து எடுத்துக்கோ, அது ரெண்டுத்தையும் வந்து வேறு வேறு பாட்டில் இருக்கும். அது ரெண்டுத்தையும் ஒரே பாட்டில் வந்து வைக்கக்குள்ள அது ரெண்டுத்தோடைய வேரும் வந்து அதில் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதில் வந்து போய் திணிக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி தான் நீ வந்து ஒரு லைஃப் ஸ்டைலில் ப்ராட்டப் ஆயிருப்ப, உன்னுடைய கணவர் ஒரு லைஃப் ஸ்டைலில் ப்ராட்டப் ஆயிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு வேர் மாதிரி வந்து அந்த ஒரு புரிதல் இருந்து அது செட் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒன் இயராவது ஆகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்களாம். ஒரு பெஸ்ட் அட்வைஸ் இது அப்படின்ற மாதிரி நெட்டிசன்ஸ் நிறையா பேர் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.